பட்டப்பகலில் முதியவரிடம் பணத்தை பறித்து சென்ற வாலிபர்களை மடக்கி பிடித்த செம்மஞ்சேரி காவல் நிலைய அதிகாரிகள். சென்னை செம்மஞ்சேரி பகுதியில் முதியவரிடம் பணத்தை பறித்து தப்பி ஓடிச் சென்ற வாலிபர்களை செம்மஞ்சேரி காவல் நிலைய அதிகாரிகள் மடக்கி பிடித்தனர். அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. சம்பவத்தன்று சுப்பிரமணி என்பவர் மதுபான கடையில் மது அருந்துவதற்காக மதுக்கூடத்திற்குள் சென்றுள்ளார். அங்கு கையில் வைத்திருந்த ரூபாய் 15,000 தான் இழந்து விடுவோமோ என எண்ணி மது அருந்தாமல் அப்படியே வெளியே வந்துவிட்டார். இதனை கண்ட செம்மஞ்சேரி அடுத்த சுனாமி நகர் ரஞ்சித், தமிழரசன் ஆகியோர் சுப்பிரமணியை சரமாரியாக தாக்கி கையில் வைத்திருந்த ரூபாய் 15,000 பறித்துக் கொண்டு தப்பி ஓடிவிட்டனர். இதுபற்றி தகவல் அறிந்த செம்மஞ்சேரி காவல் நிலைய அதிகாரிகள் தகவல் கிடைத்த உடனேயே குற்றவாளிகளை கையும் களவுமாக பிடித்து வழக்கு பதிவு செய்தனர். மேலும் இவர்கள் இருவரும் வேறு ஏதாவது குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அவர்களிடமிருந்த ரூபாய் 15,000 கைப்பற்றி உரியவரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் குற்றவாளிகள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சம்பவம் நடந்த சில மணி துளிகளிலேயே குற்றவாளிகளை கைது செய்த செம்மஞ்சேரி காவல் நிலைய அதிகாரிகளை பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.